வண்ணமயில் ஏறும் என் தங்க வடிவேலே, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனே. செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானே, எண்ணி எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பள்ளங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன் வடிவேலனை நினைத்து. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பள்ளங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன் வடிவேலனை நினைத்து. தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி மலை ஆண்டவனி, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆண்டவனி, பொங்கு கடல் கோரமாக செந்தூரிலே வாழ்பவனி, வள்ளி தெய்வ யானையுடன் திருத்தணியின் நாயகனி. வண்ணமயில் தனக்கொரு தனித்துவ படையென நிலமென வான்மையில் ஏறியவன் முருகன் பாடங்கள் சொன்ன மகன். யாருமில்லை எனக்கில்லை என நாதி என்று நான் கலங்க ஆறுதல் தந்த மகன் முருகன், ஆறுதல் வென்ற மகன். வா என்னை காக்கும்படி வேலையா, நீ இன்று வேறு துணை யாரையா யாரையா. வா என்னை காக்கும்படி வேலையா, நீ இன்று வேறு துணை யாரையா யாரையா. பொதிகையில் பிறந்த முருகன் வளர்ந்த கதையும், பிரணவ பொருள் மறந்ததில் வேல் சினத்தன்று கொடுத்த சிறையும், தெல்வை வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி அருளும் தணிகையின் நாயகன் உன்னை காணையில் இன்னல்கள் ஓடி மறையும். எந்தனையாளும் சுந்தரவேலும் சேவல் கொடியும், செந்தமிழ் நாடும் கந்தனை பாடும் எந்தனை நாவும் பாடும் பொழுதொரு துன்பங்கள் தீர்க்கும். குமரனை கண்டதும் எனக்கு கவலை இல்லடா, குன்றத்திற்கு குமரன் எல்லைடா, என்றைக்கு முருகனை நான் மறந்ததில்லடா. அந்தி அடங்கா நான் கடம்பன் பொன்னடா, கடம்பனை மறந்ததில்லடா, மண்டியிட்டு மண்ணில் வாழ என்னை விட்டதும் இல்லடா. அஞ்சி அடங்க நான் அரக்கன் அல்லவா, அருந்தமிழ் கிறுக்கன் அல்லவா, முருகன் வாழும் மண்ணில் வாழும் தமிழன் அல்லவா. வா என்னை காக்கும்படி வேலையா, நீ இன்று வேறு துணை யாரையா யாரையா. வண்ணமயில் ஏறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ, செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானே, எண்ணி எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பள்ளங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன் வடிவேலனை நினைத்து. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பள்ளங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன் வடிவேலனை நினைத்து. தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி மலை ஆண்டவன் நீ, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆண்டவன் நீ, பொங்கு கடல் ஓரமாக செந்தூரிலே வாழ்பவன் நீ, வள்ளி தெய்வ யானையுடன் திருத்தணியின் நாயகன் நீ. வா என்னை காக்கும் வடி வேலையா, நீ இன்று வேறு துணை யாரையா யாரையா. வா என்னை காக்கும் வடி வேலையா, நீ இன்று வேறு துணை யாரையா யாரையா.